மனதை வருடும் மயிலிறகாய் உங்கள் நேரத்தை இனிமையாக்க சித்ரா ஹரிதாஸ் அவர்களின் ஆடியோ நாவல் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். அருமையான கதைகளை கேட்க சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எழுத்தாளர் சித்ரா ஹரிதாஸ் அவர்களின் மாண்புறு மங்கையே மங்கை பதினேழு. இதுவரை இளக்கார பேச்சு முக சுழிப்பென பார்த்து பழகியவளுக்கு இந்த துரோகம் புதுசுதான். அதுவும் சொந்த தமக்கையாக குருவாக உசத்தியில் வைத்து பார்த்தவள் என்று முதுகில் குத்தி விட்டாளே என எண்ணும்போது இதயத்தின் ஆழத்தில் கூர்முனை கத்தி நச்சென இடம் பெயர்த்தது போல ஒரு வலி உச்சி முதல் பாதம் வரை சென்று வலித்தது. வழக்கம் போலவே அவ்வுண்மையை மூளை நம்பிவிட மனம்தான் இது பொய்யாக இருக்கக்கூடாதா என நொடிக்கொரு முறை கேட்டது. இது உண்மைதான். உன் முகம் இப்படியானதுக்கு காரணம் அவள்தான், அவளை விடாதே என மூளை பழி உணர்வை தூண்ட மனதால் முடியவில்லை. சொல்லுங்க, நான் என்ன தப்பு செஞ்சேன்னு எனக்கு இந்த தண்டனை? காலில் விழுந்து கிடந்தவளிடம் பதில் வேண்டி கேட்க, ஆனால் அவளிடம் பதில் இல்லை. நீங்க தண்டிச்சிருக்க வேண்டியது உங்க புருஷனை, என்னை ஏன் தண்டிச்சுங்க சொல்லுங்க? அவளை நிமிர்ந்து பார்த்தவளால் அவளை நேருக்கு நேர் பார்க்க முடியவில்லை. எங்க நான் அவரோட காதலை ஏத்துப்பேனோன்னு பயம், அதான உங்களை இப்படி பண்ண வச்சது? அவள் ஆம் என்று தலையை அசைத்தாள். அப்போ நீங்க என்ன வாய் வார்த்தையாதான் தங்கச்சின்னு சொல்லியிருக்கீங்க இல்ல? என கேட்கும் போதே சுடரின் விழிகள் நீரை கொட்டின. அதற்கு அவள் இல்லை என்று தலையை அசைக்க, அப்போ ஏன் உங்க தங்கச்சிக்கு எந்த தண்டனை கொடுத்தீங்க என கேட்க குற்றம் உள்ளே கூறு போட்டது. அவளால் பதிலளிக்க முடியவில்லை. எந்த தண்டனை உங்க புருஷனுக்கு நீங்க கொடுக்க வேண்டியது, எனக்கு ஏன் கொடுத்தீங்க? உங்க பொருள் பத்திரமா இருக்க, இன்னொருத்தரோட பொருள் எப்படி வேணான்னு போகட்டும்னு நினப்புதானே? உன் திமிரு, உன்னோட தன்னம்பிக்கை, ஆளுமை, இதையெல்லாம் பார்த்து வியந்திருக்க. இதெல்லாம் நேர்மையானவங்க கிட்டதான் இருக்குன்னு அப்பா சொல்லுவாரு. அதான் உன் மேல அதிகமான மரியாதை வந்துச்சு. ஆனா அதெல்லாம் கண் துடைப்புன்னு சொல்லாம சொல்லிட்டேன். உன் திமிரு நேர்மையெல்லாம் உன் புருஷன் விஷயத்துல இல்லாததுனாலதான் உன் புருஷனை தண்டிக்க முடியாம என்ன தண்டிச்சிருக்க நீ. இந்த விஷயத்துல நீ புருஷனை எதிர்த்து கேள்வி கேட்டிருந்தனா சந்தோஷப்பட்டிருப்ப. என் மேல எந்த தப்பும் இல்லைன்னு தெரிஞ்சும் ஏன் என் முகத்துல ஆசிட் அடிக்க சொன்ன சொல்லு? அவள் மேலிருந்த மரியாதை கொஞ்சம் கொஞ்சமாக வற்றி போவதை அறிந்து கொண்டாள் வதனா.
உன் அழக பார்த்துதானே காதலிச்சான். அந்த அழகே இல்லாம பண்ணிட்டா என்கிட்ட மறுபடியும் வந்துடுவான தப்பா நினைச்சதுனாலதான் உன் மேல ஆசிட் அடிக்க சொன்ன என்று தலை குனிந்தவாறு சொன்னாள். அவள் கன்னத்தில் சப்பென அறைந்தாள். அனைவரும் மிரட்சியாய் சுடரை பார்த்தனர். கன்னத்தில் கை வைத்த வதனா அவளை அதிர்ச்சியில் பார்க்க, நான் என்ன ஒன்ன மாதிரின்னு நினைச்சியா? முதுகுல குத்துனவன் தப்ப மறந்து உறவா பார்க்க, எப்ப உன் புருஷன் உனக்கு துரோகம் பண்ணுனானோ அப்பவே அவனை வேணான்னு தூக்கி போட்டு வந்திருக்கணும். அப்படி வந்திருந்தனா உன் மேல இன்னும் மரியாதை இருந்திருக்கும். ஆனா நீ அவன் கிடைக்கணும்னு ஏன் வாழ்க்கைய அழிச்சிட்ட? இப்படி புருஷன் பண்ற தப்ப மறைக்கிறதுனால, அவனை என்கரேஜ் பண்றதுனால என்ன போல பெண்கள் பாதிக்கப்படுறாங்க. நீயும் பொண்ணுதானா? இந்த முகத்தோட எப்படி வாழ்வான்னு கொஞ்சம் கூட யோசிக்கலல்ல நீ? அவனுக்கு என் மேல அஃபர் வர யாரு காரணம்? நானா? என்னைக்காவது நீ இல்லாம அவன் கூட சிரிச்சு பேசியிருக்கனா? சார் என்ற வார்த்தையை விட அவன் பேரை சொல்லி கூப்பிட்டு இருப்பேனா? அப்படிப்பட்ட நானா உன் புருஷனோட காதலை ஏத்துப்பேன்? அப்படி உனக்கு என் மேல கோபம் வந்தா என்கிட்ட காரணம் சொல்லாமலே என்ன வேலையை விட்டு போக சொல்லியிருக்கலாம்ல? என்கிட்ட உண்மையாவது சொல்லியிருக்கலாமே. நானே விலகி போயிருப்பேனே. என் முகத்தை செதைச்சிட்டியடி. எனக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குன்னு ஏண்டி நீ நினைக்கல? பேசி தீக்காத பிரச்சனை எதுவுமே இல்லை. உக்காந்து அவனோட பேசியிருக்க வேண்டியது தானே? இதோ உன்னையும் மகளா பாக்குற என் அப்பா அம்மா கிட்ட சொன்னா கண்டிப்பா எடுத்து சொல்லி மனச மாத்தி இருப்பாங்க. என்ன கேட்காம என்ன வச்சு ரெண்டு பேரும் நீங்களா ஒரு முடிவை எடுத்து அதுக்கு நீங்களே நியாயம் தேடிக்கிறீங்க. ஆனா எனக்கு அநியாயம் பண்ணிட்டீங்களே. உனக்கு எல்லாம் என்கிட்ட பேசும்போது மனசு குத்தல? எப்படிடி என்கிட்ட உன்னால நார்மலா பேச முடிஞ்சது? இதுல எனக்கு ஆறுதல் சொன்ன, பிளாஸ்டிக் சர்ஜரி எல்லாம் பண்ணலான்னு வேற சொன்ன. அதெல்லாம் என் மேல உள்ள பாசம் அக்கறைன்னு நினைச்சேன். ஆனா எல்லாம் உன் பாவத்தை கரைக்கணும்னு இப்பதான் புரியுது என கண்ணீர் வடிய அவளிடம் ஆதங்கத்தை கொட்டினாள். என்ன மன்னிச்சிடு சுடர். நான் அவள் பேசும்போதே, சீ, என் பேரை சொல்லக்கூட உனக்கு தகுதி இல்லடி. எப்போ நீ என்னை ஏமாத்தனியோ உன் நியாயம் கூட எனக்கு அது அநியாயம்தான் என்றவள் தலை குனிந்து நிற்கும் ரித்திகை தான் பார்த்தாள். அவன் அருகே வந்து நின்றாள். ஏன் தலை குனிஞ்சு நிக்கிற? பாரு, நீ காதலிச்ச உன் காதலியோட முகத்தை பாரு. நீ அனுபவிக்கணும்னு நினைச்ச என்ன பாரு என கூறவும் மேலும் கூனி குறுகி போனான். ஏன் தலை குனிஞ்சு நிக்கிற? உனக்கு தான் வெக்கம் மான ரோஷம் எதுவும் இல்லையே.
ஏதோ இருக்கிறது மாதிரி தலை குனிஞ்சிட்டு நிக்கிற. இந்த ஊர் உலகம் என்ன வேணா பேசட்டும், எனக்கு ஏன் ஆசைதான் முக்கியம் இல்ல? இதுல என் முகம் எப்படி இருந்தாலும் ஏத்துக்க தயாரா இருந்தீங்க. பொண்டாட்டிய அழ வச்சுட்டு எப்படிடா காதலிக்காக துடிக்கிற? அப்பா பெரிய மனசுதான் உனக்கு. இல்ல நான் கேக்குறேன், இதுவே உனக்கு குறையா இருந்து இது போல அவ இன்னொருத்தனை காதலிச்சிருந்தா அவளை நீ அவனோட சேர்த்து வச்சிருப்பியா? அவளை அசிங்கமா பேசியிருக்க மாட்ட. உனக்கு ஒரு நியாயம், அவளுக்கு ஒரு நியாயம்ல? அவளது பேச்சு செருப்பால் அடித்தது போல இருந்தது அவனுக்கு. அவ எனக்கு வேணா துரோகம் பண்ணி இருக்கலாம், ஆனா உனக்கு உண்மையா தானடா இருந்தா? அவ காதல் உனக்கு புரியல, இதுல என்ன காதலிக்கிறன்ற? இதுக்கு பேரு காதலா? லஸ்ட். உனக்கு என் மேல வந்தது லஸ்ட். அந்த லஸ்ட்னாலதான் நான் அனுபவிக்கிற வலி வேதனை உனக்கு புரியுமாடா? குழந்தை இல்லைன்னு வேற ஒருத்திய தேடிக்காம அவளை சந்தோஷமா வச்சிருக்கியேன்னு உன் மேல மரியாதை இருந்தது. அதெல்லாம் பொய்ன்னு நானும் சராசரி ஆம்பளைக்கு கீழன்னு நிரூபிச்சிட்டேன். ச்ச, உங்களை பார்க்கவே அருவருப்பா இருக்கு. அப்பா நான் கிளம்புறேன், என்னால இங்க இருக்க முடியல, நான் போறேன்ப்பா. விறுவிறுவென வெளியே சென்று விட்டாள். நல்லவன் மாதிரி நடிச்சு என் கலைய இந்த நிலைமைக்கு கொண்டு வந்துட்டீங்களே, உங்களுக்கெல்லாம் இந்த தண்டனை போதாதுடா. உன்ன ரித்திக்கின் கழுத்தை பிடிக்க மீண்டும் அவர்கள் அவனுடன் மல்லு கட்டினார்கள். சார், பொசுக்கு பொசுக்குன்னு கோபப்படாதீங்க ப்ளீஸ். அதான் உண்மையை ஒத்துக்கிட்டாங்களே, தண்டனை நாங்க வாங்கி கொடுக்கறோம், நீங்க வாங்க சரளாக்கா. வதனாவை காட்ட அவரும் அவளை அழைத்து சிறையில் அடைக்க ரித்திக் ரித்திக் என கத்தினாள். மேடம், தப்பு பண்ணது நான் தான், எனக்கு தண்டனை கொடுங்க, அவளை விட்டுருங்க ப்ளீஸ் மேடம், இதுக்கெல்லாம் காரணம் நான் தான், அவளை விட்டுருங்க. ரித்திக் கெஞ்ச, நியாயப்படி பார்த்தா குற்றம் செய்தவங்க மட்டுமில்ல, குற்றம் செய்ய தூண்டினவங்களையும் அரெஸ்ட் பண்ணணும் தான். ஆனா மென்டல் அண்ட் பிசிக்கலா நீங்க யாருக்கும் டார்ச்சர் கொடுக்கல. இது உங்க பர்சனல் விஷயம்னால உங்களை அரெஸ்ட் பண்ணாம இருக்கும். சீக்கிரமா இங்கிருந்து கிளம்புங்க என்றாள். சார், உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் வாங்க. கார்த்திகையும் கதிரையும் அவளது அறைக்கு அழைத்து சென்றாள். ரித்திக்கோ வதனாவிடம் வந்தவன், நான் எப்படியாவது உன்னை ஜாமீன்ல எடுக்கிறேன் வதனா, கொஞ்சம் பொறுத்துக்கோமா. அவள் கையை பற்றி கண்ணீர் வடிக்க ரித்திக் என்றாள். என் மேல உயிரே வச்சிருக்க, உன்னை விட இன்னொருத்தைய தேடுன என் மனசை எந்த தீயில போடுவேன் வதனா? நான் கிடைக்க நீ எந்த அளவுக்கும் போவேன்னு நான் எதிர்பார்க்கலடி. என்னை மன்னிச்சிடு வதனா, உன்னோட இந்த நிலைமைக்கு நான் தான் காரணம். நீ சொன்ன மாதிரி உன் காதலை புரிஞ்சுக்கிற அன்னைக்கு நான் உங்க கூட இருக்க மாட்டேன்னு சொன்னியே, இப்போ உன் காதலை நான் புரிஞ்சுக்கிட்டேன் வதனா. ஆனா நீ என் கூட இல்ல. ஜெயில் கம்பியில் முட்டி கண்ணீர் வடித்தான். ரித்திக், எனக்கு இதுவே போதும், என் காதலை புரிஞ்சுக்கிட்டதே போதும். நான் இந்த தண்டனை அனுபவிக்க தான் போறேன். அக்காவா நினைச்சவளுக்கு துரோகம் பண்ணிட்டேன், அதுக்கு இந்த தண்டனை வேணும், ஜாமீன் வேணா ரித்திக், எனக்காக காத்திருப்பீங்களா?
ஏண்டி இப்போ கூட உனக்கு என் மேல கோபம் வரலையா? நான் உனக்கு துரோகம் பண்ணியிருக்கண்டி. ஏன் என்ன இவ்வளவு காதலிக்கிற? ஏடா நீங்க என்ன அவ்வளவு காதலிச்சிங்க? தாயெல்லாம் பிள்ளைக்கு கிடைக்கிற தாய்ப்பால் போலதான் நீங்க. அன்பு காட்ட ஆள் இல்லாத எனக்கு அன்பு, பாசம், காதல் காட்டின ஜீவன். இடையில தப்பான வழியில போனீங்கதான். அதுக்காக உங்க பிறவி குணமே அதான்னு சொல்லிட முடியாது Rithik. Still I love you Rithik. என்னை விட்டு போக மாட்டீங்க தானே? மாட்டேன் வதனா, உனக்காக காத்துட்டு இருப்பேன். தனியாக கறந்த கண்ணீரும் இன்று காதலோடு கலந்தது. எப்படி முத்து நான் இன்னொருத்தர்கிட்ட பணம் வாங்கினது தெரியும்? மாடக்கிட்ட பேசிட்டு ஃபோனை வைக்கும்போது தான் பார்த்தேன். ரெண்டு மிஸ்டு கால் வந்தது. அதுவும் மேடம்னு போட்டிருந்த. அவங்களுக்கு கால் பண்ணேன். அவங்களே எல்லா உண்மையும் சொல்லிட்டாங்க. எதுக்கு அவங்க கிட்ட செய்யறேன்னு சொல்லி பணம் வாங்கின? எல்லாம் அக்கா ஆப்ரேஷன் தான். செல்லா கொடுத்தது எந்த மொழிக்கு பத்தம்? ஆசிட் அடிக்க சொல்லி கொடுத்த பணம் எல்லாம் அவனுங்களே பாதி அடிச்சுட்டானுங்க. கால்வாசி வந்து நமக்கு கொடுத்தா அதான் இந்த அம்மா கிட்ட வாங்கினேன். ரெண்டு பேரையும் அடிக்க சொன்னது ஒரே ஆள்னு அப்ப எனக்கு தெரியாதுடா என்றான். அப்போ செல்லாக்கு யாருடா காசு கொடுத்து செய்ய சொல்லியிருப்பா? அவளுக்கு அப்படி எதிர் யாருடா இருப்பா என முத்து யோசிக்க, இங்கே கார்த்திக்கும் கதிரும் மிலானி சொன்னதை கேட்டு அதிர்ச்சி அடைந்து பின் அவன் யார் என யோசிக்க ஆரம்பித்தார்கள். அது யாராக இருக்கும்? மங்கை பதினெட்டு. இத வதனா மட்டும் செய்யலையா மேடம்? கதிர் அதிர்ச்சியாக கேட்டார். வதனாவின் துரோகத்தை கேட்டு முத்து சொன்ன விடயத்தை மறந்துதான் போனார்கள். ஒரு துரோகத்தையே எங்களால தாங்கிக்க முடியல. இதுல இன்னொரு துரோகத்தை எப்படி மேடம் தாங்குவோம்? இதை யாரு செய்யணும்? என் பொண்ணுக்கு எதிரின்னு யாரும் இல்லைன்னு நினைச்சோமே, கூட இருந்தவங்களே ஏமாத்திட்டாங்களே என கண்ணீர் வடித்தார் அப்பேதையை பெத்தவர். நல்லா யோசிங்க சார். உங்க பொண்ணு சுடர் வாழ்க்கையில நடந்த சம்பவத்தை ரீவைண்ட் பண்ணுங்க. ஏதாவது தகவல் கிடைக்கும். நாங்க அந்த செல்லாவை அரெஸ்ட் பண்ண ஆள் அனுப்பியிருக்கோம். அவனை விசாரிக்கிற விசாரிப்புல யாரு இதுக்கு பின்னாடி இருக்காங்கன்னு தெரிஞ்சிடும். நீங்க கவலைப்படாம போங்க சார். சார் கூட்டிட்டு போங்க என்று கார்த்திக்கை பார்த்து கூறினாள் மிலானி. ரொம்ப நன்றி மேடம், நாங்க வரோம். கதிரை கைத்தாங்களாக அழைத்து சென்றான் கார்த்திக். வெளியே வந்தவர்கள் சிறையாகி இருக்கும் மூவரையும் பார்க்க மூவரும் தலை குனிந்து நின்றனர். கதிரும் கார்த்திக்கும் செல்ல அவர்களை பார்த்தவாறே நின்ற முத்து மனதிற்குள் ஆயிரம் முறை அவளிடம் மன்னிப்பு வேண்டினான். அவளது காதல் கிடைக்கவில்லை என்றாலும் அவளது மன்னிப்பு என்றாவது ஒரு நாள் கிடைத்தாலே போதும் என்றானது அவனுக்கு. ஏண்டா முத்து, நீ காதலிக்கிறத சொல்லல?
சொன்னா மட்டும் என்னடா ஆகிட போகுது? நான் அவளுக்கு சரியானவன் கிடையாது. அவளுக்கு துரோகம் பண்ணிட்டு அவகிட்டயே காதலிக்கிறேன்னு சொன்னா எப்படிடா இருக்கும்? எனக்கும் அந்த ரித்திக்குக்கும் என்ன வித்தியாசம்? என் காதல் கடைசி வரைக்கும் தெரியாமலேயே போகட்டும். அந்த கார்த்திக் தான் அவளுக்கு சரியானவன். அவனை கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருக்கட்டும் என்றவனின் உதடுகள் முறுவலுடன் உரைத்தாலும் உள்ளுக்குள் ஆயிரம் யானைகள் சேர்ந்து மிதிக்கும் போது உண்டாகும் வலியில்தான் அவனும் துடிக்கிறான். தன் தாயின் மடியில் தலை வைத்து அழுது கரைந்து தன் பாரங்களை இறக்க முயற்சித்தாள். பூவின் இதழை விட அவள் மனது எவ்வளவு மென்மையோ அவ்வளவு கனத்தை சுமக்கிறது. சின்ன வயதில் அவள் காணும் முதல் துரோகம் அல்லவா இது? மேம் மேம் என்றழைத்தாலும் உள்ளுக்குள் உடன் பிறவா சகோதரியாக தானே பார்த்தாள். அவளே பெரும் துரோகத்தை இழைத்த பின் யாரை நம்புவதென்ற கேள்வி இனி அடிக்கடி எழும் என்பதையும் மறுக்க முடியுமா? இந்த துரோகம் என்ன காகிதத்தில் எழுதி காற்றில் பறக்கவிட்டு மறக்கும்படியான செயலா? உடம்பில் பச்சை குத்துவது போல காலத்திற்கும் அழியாதது. மறக்க நினைத்தாலும் முடியாது. முதுகில் குத்தி நெஞ்சை கிழித்தெடுப்பதே துரோகம். அந்த மென்மையான இதயத்தை வன்மையாக கிழித்தெடுத்த துரோகத்தின் எதிர்பாராத வலியை நொடிக்கு ஒரு முறை எண்ணி எண்ணி வலியில் துடிக்கிறாள் அம்மாது. கோபமாக வீட்டிற்கு வந்தவள் தன்னறைக்கு சென்று பட்டென சாத்திக் கொண்டு கத்தி கரைந்தாள். அவளால் அதை தவிர என்ன செய்ய முடியும்? ஆரஞ்சு அம்மாளும் தெய்வானையும் மதியும் மூவருமாக அவளது அறை கதவை தட்டி பார்த்து விட்டனர். ஆனால் திறக்கவே இல்லை. என்னாச்சுடா சுடரு, ஏன் கதவை திறக்க மாட்ற? கதவை திறடா, அம்மா கிட்ட என்ன நடந்ததுன்னு சொல்லு என தட்டிய வாக்கிலே பதற்றத்தோடு கேள்வி கேட்க அவளிடம் பதில் இல்லை. வேகமாக மதியோ கார்த்திக்கை அலைபேசியில் அழைக்க அவனோ வந்து கூறுவதாக போனை வைத்தான். மீண்டும் கதவை தட்ட திறந்தவள் தன் அன்னையை கட்டி அழுதாள். என்னம்மா, ஏன் அழற? எதுக்குடா அழற? அங்க என்ன நடந்தது சொல்லுடா என கேட்க நெஞ்சடைக்க அவளால் வாய் பேச முடியவில்லை. ஏத்தா, பிள்ளைகிட்ட எதையும் கேட்காத, அதுவே துன்பத்துல இருக்கு. நீயும் கேட்டு ஏதாவது ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆகிட போகுது. விடுத்தா, பிள்ளைக்கே துணையாயிரு, நீ வாடி. மதியை அழைத்து வெளியே வந்தார். அவளது தலையை கோதி கண்ணீரை துடைத்தவாறு தானும் அழுதார் தெய்வானை. மனம் பதை பதைக்க மகளின் நிலையை காண முடியாமல் தவித்தார். அம்மா, உனக்கு யாராவது துரோகம் பண்ணிருக்காங்களாமா? தன் தாயின் முகம் பார்க்காமல் எங்கோ பார்த்து கேட்டாள். நிறையடா, சில நம்பின உறவுங்களே பண்ணிருக்காங்க, சில சொந்தக்காரங்களே நல்லது செய்யற அவங்க சுயநலத்தை காட்டிட்டு போயிருக்காங்கடா. மனுஷனா பிறந்தா எல்லாருமே கண்டிப்பா துரோகத்தை சந்திக்காம இருந்ததே இல்லடா. அவளது தலையை கோதியபடியே அவளது கேள்விக்கு பதில் சொன்னார்.
நம்பினவங்க எனக்கும் துரோகத்தை இழைச்சிட்டாங்கம்மா. முத முறையா அந்த வலியை அனுபவிக்கிறேன். மூச்சு முட்டுதம்மா. என்னால அதை நினைக்க நினைக்க தாங்க முடியலம்மா. குரல் தழுத்தழுக்க கூறினாள். யாருடா என் பொண்ணுக்கு துரோகம் பண்ணது? என் பொண்ணுக்கு துரோகம் பண்ண யாருக்குடா மனசு வந்தது? அக்கா அக்கான்னு நினைச்சிட்டு இருந்த அந்த வதனாதாம்மா எனக்கு துரோகம் பண்ணுனா. அவள் கூற நம்ப முடியாமல் அதிர்ந்தார். இரண்டு மணி நேரத்திற்கு முன்தான் சுடர் தனக்கு தங்கை என்றாலே அவளா தன் மகளுக்கு துரோகம் இழைத்தால் நம்ப முடியாமல் தனக்குள்ளே கேட்டுக்கொண்டார் தெய்வானை. வதனாவா? என்னடா சொல்ற? வதனா என்ன பண்ணா என கேட்க நடந்த அனைத்தையும் கூற நெஞ்சை பிடித்து அதிர்ந்து விட்டார். அவளா உன் முகத்தை இப்படி ஆக்குனது? வதனாவா இதுக்கெல்லாம் காரணம்? என்னால நம்ப முடியலடா. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானே உன்னை தங்கன்னு சொன்னாலேமா, அவளா? அந்த தம்பி இவ்வளவு செய்யுதேன்னு நம்ம மேல உள்ள அக்கறை பாசத்தினால தானேன்னு நினைச்சோமேமா, அதுக்கு பின்னாடி இப்படி ஒரு எண்ணம் இருக்குன்னு எண்ணவே இல்லடா. மனுஷங்க யாரு நல்லவங்க கெட்டவங்கன்னு தெரியாத காலத்துல இருக்கோம்டா. உதவி செஞ்சா கூட அதுல அவங்க பல ஆதாயத்தை தானே தேடிக்கிறாங்க. பொது நலம் இப்போ எங்கடா இருக்கு? உதவி கூட சுயநலத்தால தானே கிடைக்குது. உண்மைதான் தெய்வான. யாரு எவருனே தெரியாது நமக்கு இவ்வளவு உதவி செய்யும் போதே நாம தான் சுதாரிச்சு இருக்கணும். ஆனா எல்லாரும் நல்லவங்கன்னு நம்பினது நம்ம தப்பு. புத்தியில அடிச்சது போல சொல்லாம சொல்லிட்டாங்கம்மா. கதிரும் அவர்களுடன் சேர்ந்து அழுக ஆரம்பித்தார். நாம யாருக்கு என்னங்க துரோகம் செஞ்சோம்? நாம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருக்கிற நமக்கா இப்படி நடக்கணும்? என்னால அந்த பொண்ணு பண்ணதை ஜீரணிக்க முடியலங்க. கண்ணீர் விட்டனர் இருவரும். இப்போ ஏன் எல்லாரும் இழவு விழுந்தது போல அழுறீங்க? போதும் த, போதுமாமா. இனி நாம அழவே கூடாது. அழறதுனால எல்லாம் மாறிடுமா? இல்ல காலை முகம்தான் திரும்ப வந்துடுமா? அவளுக்கு நடந்த துரோகத்துல இருந்து நாம தான் அவளை வெளியே கொண்டு வரணும். நீங்களே அழுதா அவளை எப்படி தேத்துவீங்க? இப்போ இருக்க ஆறுதல் அவளுக்கு நாம தான். மறந்துடாதீங்க. நீங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் வெளியே போங்க, நான் அவகிட்ட பேசணும் என்றதும் இருவரும் கண்களை துடைத்து கொண்டு வெளியேறினார்கள். அவள் அருகில் அமர்ந்தவன் வழிந்த கண்ணீரை துடைத்தான். உன்னால இந்த துரோகத்தை தாங்கிக்க முடியாதுதான். ஆனா என்ன நடந்ததோ அதை ஏற்க பழகு கலை. வலியை ஏத்துக்கோ. மாற்ற முடியாத விஷயத்த அப்படியே ஏத்துக்கிறத தவிர நம்மளால ஒன்னும் பண்ண முடியாதுமா. இந்த துரோகம் நமக்கு ஒரு பாடம். அதை கத்துக்க பழகு கலை. இது உனக்கு புதுசுதான். ஆனா இது போல பல துரோகங்கள் சந்திக்க நேரலாம். மனுஷன் ஒரு கலப்படமா. நல்லது கெட்டது கலந்துதான் இருக்கும். நூறு சதவீதம் நல்லவனோ கெட்டவனோ இங்க இல்ல. முன்னேறி போகணும்னு எண்ணம் இருந்தா இதையெல்லாம் கிடப்புல போட்டு அடுத்த அடியை எடுத்து வைக்கணும் கலை.
ஒருத்தன் நிலையா நிக்கிறானா அவன் பல முறை சரிந்து விழுந்து எழுந்ததுனாலதான். ஒருத்தனை நாம சரியா எடை போட தெரிஞ்சுக்கணும்னா இது போல பல துரோகத்தை பார்த்தாதான் உண்டு கலை. எப்படி நீ இந்த முகத்தை ஒரு பாசிட்டிவா மாத்த நினைக்கிறியோ அதே போல இந்த துரோகத்தையும் பாரு என்றவன் அவள் நெற்றியில் இதழ் பதிக்க அவனை அணைத்து கொண்டாள். செல்லாவையும் அவனது ஆட்களையும் அடி வெளுத்து கொண்டிருந்தாள் மிலானி. உண்மைய சொல்ல போறியா இல்ல அடி வாங்கி சாக போறியா? மேலும் அடி வெளுத்திட செல்லா உண்மையை கூறத் தொடங்கினான்.